Hello friends, welcome to KPGH Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் டேஸ்ட்டாக சிம்பிளாக தக்காளி சட்னி எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம 6 தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு பெரிய வெங்காயமும் 6 எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாத்தையும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம அடுப்பு பற்ற வச்சு அதில் வாணலி வச்சு வாணலி காஞ்சக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெயும் காஞ்சக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து 3 டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் வறுத்துக்கணும். வறுத்துட்டு வரமிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வரமிளகாய் போட்டுட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சோம்ல அதையும் போட்டு வெங்காயம் நல்லா வணங்குற வரைக்கும் நம்ம நல்லா வணக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சோம்ல தக்காளி, அதை சேர்த்து அதையும் நல்லா வணக்கணும். அது வணங்கணுங்கிறக்காக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா வணக்கி எடுத்துக்கணும். வணங்கினதுக்கப்புறம் அதை ஆற வச்சுட்டு அது ஆறுனக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தோம்னா டேஸ்ட்டான தக்காளி சட்னி ரெடி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.